தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களில் ஒருவனாகிய நான் reporter பிரேம்குமார். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆக்டர் ஸ்ரீயை பற்றி பார்க்க போகிறோம். 2013லேருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவுடைய ஒரு ஹீரோவாக இருந்திருக்கிறாரு, ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்திருக்காரு, ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்காரு ஆக்டர் ஸ்ரீ. 2013ஆம் ஆண்டு ஒரு படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்காரு. லாஸ்ட்டாக இறுகப்பற்று அப்படிங்கிற ஒரு படம் ஒரு நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த படமாகவும் அவருக்கு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இறுகப்பற்று படத்துக்கு அப்புறம் ஆக்டர் ஸ்ரீயை காணவில்லை அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் ஆக்டர் ஸ்ரீயை பற்றி வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து இப்போ இந்த டைமில் இந்த ஒரு உணவு சாப்பிட்ருக்கேன், எனக்கு வந்து லஞ்சு தான், எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு டைமுக்கு டைம் வீடியோ வந்துக்கிட்டே இருந்திருக்குது. ஒரு லாங் ஹேர், அதாவது நிறைய முடி வளர்த்துட்டு அந்த முடியை ஹேர் டை பண்ணிவிட்டு ஆக்டர் ஸ்ரீ பேசிகிட்டு இருந்திருக்காரு கொஞ்ச நாளாக. இப்படி இவர் பேசி வீடியோ போட்டுட்டு இருந்த டைமில் எந்த ஒரு நபர்கிட்டையும் பேசலை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. உறவினர்கள், நண்பர்கள், பெற்றோர்கள் முதற்கொண்டு இவர் இருக்கிற இடம் யாருக்குமே தெரியாது. இவர் யார்கிட்டையும் கான்டாக்ட் வச்சுக்கிடலை. நண்பர்கள் கால் செய்த போதும் இவர் எடுக்கவில்லை அப்படிங்கிறது தெரிய வருது. அப்படி கொஞ்ச நாளாக தனிமையில் இருந்த ஆக்டர் ஸ்ரீ திடீர்னு ஒரு வீடியோ போடுறாரு சட்டையை கழட்டிட்டு. சட்டையை கழட்டிட்டு அவர் போட்ட வீடியோனால ரொம்பவே பெரிய கான்ட்ரவர்சிக்குள்ளே போகிறாரு. எல்லாரும் மீடியா, பத்திரிகை நண்பர்களாக இருக்கட்டும், யூடியூபர்ஸாக இருக்கட்டும், இன்ஃப்ளூயன்சர் அப்படின்ட்டு எல்லாருமே இவரை பற்றி அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து குடி போதைக்கு ஆளாயிட்டாரு, குடி போதையில் இப்படி பேசிகிட்டு இருக்காரு, இவர் போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறாரு, ஆக்டர் ஸ்ரீ ஒரு தப்பான பாதையில் போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் அவரை விமர்சிக்க ஆரம்பித்தாங்க. பல யூடியூப் சேனல்ஸ் அவரை பற்றி தப்பு தப்பாக எழுத ஆரம்பித்தாங்க, தப்பு தப்பாக பேச ஆரம்பித்தாங்க. இந்த ஒரு நிலைமையில் பெற்றோர்கள் எப்படியோ தேடி ஆக்டர் ஸ்ரீயை கண்டுபிடிச்சி ஆக்டர் ஸ்ரீ இருக்கிற இடத்துக்கு போய் அந்த ஸ்ரீ தன்னுடைய மகனை கூட்டிகிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஆக்டர் ஸ்ரீ எப்படி இருக்காரு அப்படின்ட்டு நிறைய மீடியாவில் பல பேர் பொய்யா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்டர் ஸ்ரீ இப்படி தான் இருக்கார், அவரோட நிலைமையே இதுதான், அவர் இனிமேல் பொழைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல அவதூறுகளை பெற்றோர்களுடைய மனம் புண்படும் வகையில் நிறைய யூடியூபர்ஸ் பேசிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் இல்லைப்பா, என்னுடைய பையன் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிற விதமாக நேற்றைய தினம், அதாவது ஏப்ரல் 18ஆம் தேதி ஆக்டர் ஸ்ரீ அவருடைய பெற்றோர்கள்ட்ட இருந்து ஒரு நோட்டீஸ் வந்துச்சு. அந்த நோட்டீஸை நம்ம வெளியிடுறதை விட ஒரு மிகப்பெரிய டைரக்டராக இருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வெளியிட்டால் நிறைய மக்களிடம் போய் சேரும் அப்படின்ட்டு அவங்க பெற்றோர் ஆசைப்பட்டு ஆக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள், அதாவது டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள்ட்ட சொல்லி இந்த ஒரு நியூஸை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ப்ரெஸ்ஸுக்கும் மீடியாவிற்கும் வெல்விஷர்ஸுக்கும் நாங்கள் அறிவிப்பது என்னவென்றால், அவருடைய பையன் ஆக்டர் ஸ்ரீ எந்த விதமான போதைப் பொருளும் பயன்படுத்தவில்லை. கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்ச நாள் தனிமையில் போய் இருந்தார், வீடியோஸ் போட்டார்.
இப்போ நாங்கள் அவரை ரெக்கவரி பண்ணிட்டோம். டாக்டருடைய அட்வைஸின் பேரில் அவர் இப்போ நல்லாவே இருக்கார். டாக்டருடைய அட்வைஸை கேட்டு நடக்கிற இடத்துல அவர் இருக்கார். கூடிய சீக்கிரம் தமிழ் சினிமாலையும் கம்பேக் கொடுப்பாரு அப்படின்ட்டு நம்ம நம்புவோம். பெற்றோர்கள் அவருடைய டாக்டருடைய கண்காணிப்பில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த தகவலை சொன்ன பிறவாவது மீடியாவிற்கு நான் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, தயவு செஞ்சு தப்பான அவதூறுகளை பரப்பாதீங்க. அவதூறுகள் பரப்பி என்ன ஆக போகுது அப்படின்ட்டு எனக்கு தெரியவில்லை. அவ்வளோ தூரம் உங்களுக்கு டிஆர்பி ரொம்ப முக்கியமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் மீடியாவுக்கு கொண்டு வருவீங்களான்ட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு இப்படிப்பட்ட அவதூறுகளை எல்லாம் பரப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, ஆக்டர் ஸ்ரீ கூடிய சீக்கிரம் மீண்டு வர்றதுக்கு நம்ம எல்லாரும் ப்ரே பண்ணிக்கிறோம். அந்த அவர் வந்து கூடிய சீக்கிரம் தமிழ் சினிமாவில் ஒரு கம்பேக் கொடுக்கணும் அப்படின்ட்டும் கேட்டுக்கொள்வோம். கடந்த 2023 அவர் தமிழ் சினிமாவில் பார்த்தோம், இன்னும் அவரை பார்க்க முடியவில்லை. கூடிய சீக்கிரமாக ஆக்டர் ஸ்ரீ தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ரோலில் நடிக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் வேண்டிக் கொள்வோம். லாஸ்ட்டாக ஆக்டர் ஸ்ரீ பற்றி எந்த ஒரு யூடியூப் சேனலும் எந்த ஒரு அவதூறு பரப்பினாலும் மக்கள் நம்பக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டு போயிருங்க. அப்படின்னா தான் நிறைய பேருக்கு வீடியோஸ் ரெக்கமெண்ட் ஆகும். கூடிய சீக்கிரம் நம்ம வளர்ச்சியும் பார்க்கணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.